ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம மெட்டாஸ்ப்ளாய்டில் பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். போன தடவை பார்த்தீங்கன்னா இஎக்ஸி ஃபைலை தான் நம்ம விக்டிம் மிஷினுக்கு அனுப்பி அது மூலமாக நம்ம வந்து பேக் டோர் மூலமாக நம்ம வந்து அக்சஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த இதில் வந்து எப்படின்னா நம்ம வந்து ஒரு லைக் ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி ரெடி பண்ணி ஸ்கிரிப்டுக்குள்ளே வந்து ஒரு இமேஜோட லிங்கை வச்சு யூஆர்எல் லைக் வச்சு அதுக்கு பின்னாடி வந்து இஎக்ஸி ஃபைல் நம்ம அனுப்ப விக்டிம்க்கு அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா லைக் எப்படி போகும்னா ஒரு பிஎன்ஜி ஃபைல் மாதிரி தான் போகும். அவங்க அதாவது ஒரு அவுட்டர் அப்பியரன்ஸில் பார்க்கும்போது பிஎன்ஜி மாதிரி தான் தெரியும், ஒரு கார் இமேஜ் அந்த மாதிரி தான். ஆனால் உள்ளுக்குள்ள வந்து நம்ம இஎக்ஸி ஃபைல் இருக்கும். அந்த மெத்தட். இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா அந்த இதை இஎக்ஸி ஃபைல் மாதிரி நம்மளுக்கு அக்சஸ் கிடைக்கும். ஓகேவா? இதுக்கப்புறம் பார்க்க போ இந்த பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பார்க்க போறோம்னா அந்த இமேஜ் மட்டும் தான் தெரியும் பாப்ப பாக்குறது. ஆனால் பேக் எண்ட்ல பாப்ப ஆன நிமிஷமே லைக் ப்ரிவியூ கொடுத்த நிமிஷமே நம்மளுக்கு பின்னாடி வந்து எக்ஸிக்யூட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியும் பார்ப்போம். வாங்க ஃபர்ஸ்ட் வந்து எப்படி நம்ம ஸ்கிரிப்டை ரெடி பண்றதுன்றதை இந்த வீடியோல பார்த்துருவோம். ஓகே, நம்ம முதல் பார்த்த மாதிரி இது வந்து அட்டாக்கர் மிஷின், இது வந்து விக்டிம் மிஷின். ஓகேவா? இப்போ வந்து நம்ம அட்டாக்கர் மிஷின்ல வந்து இந்த பாத்துல இருக்கும். இந்த ஸ்கிரிப்ட் வந்து டிஃபால்ட்டா ஸ்கிரிப்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? நான் மேக்ஸிமம் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து போட பார்க்குறேன் அந்த ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணி தான். ஏன்னா இந்த ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணி மட்டும் நம்ம வந்து டேரெக்டாக நம்ம வந்து போயிட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா லைக் இதில் வந்து ஒரு சில எரர்லாம் வரும். நம்ம இந்த எரர்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது வந்து ரொம்ப இதை தலைவலியாக இருந்துச்சு. போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் பார்த்துருந்தேன்னா நம்ம சாட் ஜிபிடி மூலமாக இந்த ஸ்கிரிப்டை அப்படியே போட்டுட்டு உங்களுக்கு வந்த எரரையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி ரெடி பண்ணி தரும். அப்பயும் உங்களுக்கு எரர் வந்துச்சுன்னா திருப்பி போடுங்க. அப்படி நம்ம எரர் வர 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 இது வந்து நம்ம ஃப்ரெண்டு மூலமாக தான் நான் கற்றுக்கிட்டேன். லைக் முன்னாடி செஞ்சு பார்த்துருக்கேன். இருந்தாலும் இது எல்லாரும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் இது ஒர்க் ஆகுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் சைடு தான் லைக் நம்ம டூல் யூஸ் பண்ணி செஞ்சு ஜஸ்ட் உனக்கு அந்த ப்ரோக்ராம் கோட்ல ஒரு சில இது லைக் இன்டர்வியூ இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு எரர் வந்துச்சுன்னா இந்த இந்த கோட்ல இருக்க எரர் தான் வந்திருக்குன்ற ஒரு ஐடென்டிஃபை பண்ணி ஜட்ஜ் பண்ற அளவுக்கு இருந்தாலே ஓகே தான். ஓகேவா? இப்போ நீங்க டிஃபால்ட்டா வந்து நான் டிஃபால்ட் ஃபைலையும் ஃபை இஎக்ஸி ஃபைலையும் கொடுக்குறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நான் இந்த நான் கஸ்டமைஸ் பண்ணி எரர்லாம் சால்வ் பண்ண ஃபைலையும் கொடுக்குறேன். ஓகே, வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, டெர்மினல் ரன் பண்ணிக்கிறேன். இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா default auto I download script execute டிஎக்ஸ்டின்னு இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க முதல்ல. நான் டப்ளி கொடுத்துட்டேன். கொஞ்சம் சிஸ்டம் ஸ்லோவாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வீடியோ வந்து ஒன் ஹவர் கிட்ட எடுக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் ரிடியூஸ் பண்ண பார்க்குறேன். ஓகே, ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டில் ஸ்கிரிப்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக்காக இருக்கிறது தான் இருக்கும். இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுவோம். இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இங்கே தான் நம்ம இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா லோக்கலாக தான் செஞ்சு பார்க்குறோம். அதனால வந்து லோக்கல் யூஆர்எல் இருக்கு. இந்த யூஆர்எல் ஒன் யூஆர்எல் டூன்னு இருக்கா. நம்ம வந்து மொதல் யூஆர்எல்ல வந்து என்ன போடுவோம்னா இமேஜோட பார்த்து லைக் உங்க போஸ்ட் பண்றதுல இருந்து நீங்க பார்த்து நீங்க ஜென்ரேட் பண்ணி போட்டாலும் ஓகே தான். இதே இது நீங்க ஒரு ப்ரௌசர்ல போய் உங்களுக்கு பிடிச்ச ஃபார்மேட்டை நீங்க எடுத்து போட்டாலும் ஓகே தான். ஆனா எப்படி பண்ணாலுமே நான் ப்ரௌசர் ஓப்பன் பண்றேன்.
அது பார்த்தீங்கன்னா ஜேபிஜி, பிஎன்ஜி அந்த மாதிரி உங்கள் சிஸ்டமில் வந்து டவுன்லோட் பண்ணும்போது அந்த மாதிரி இருக்கணும். லைக் இந்த இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி வந்து இருக்கணும். உங்களுக்கு எக்ஸாம்பிள் நான் காமிச்சிடுறேன். மேக்ஸிமம் எவ்வளோ கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமோ பொறுமையாகவே போகிறேன். ரொம்ப ஸ்பீடாக போனால் உங்களுக்கும் புரியாது. நான் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா கார் இமேஜ் தான் போட்டிருக்கேன். ஓகே, லம்போர்கினி வருது. ம் கிளிக் பண்ணிட்டேன், ஏன் ரன் ஆக மாட்டேங்குது தெரியல. சரி, ஓகே, இப்போ வந்து இந்த இமேஜை வந்து நான் ரைட் கிளிக் பண்ணுறேன், சேவ் அஸ்ன்னு கொடுக்குறேன். சேவ் அஸ்ல வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்மேட் ஜேபிஜி, இந்த மாதிரி ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கிற ஃபைல்னா ஓகே. மிச்சப்படி அந்த பிஹெச்பி அந்த மாதிரிலாம் ஒரு சில ஃபார்மேட்டில் வரும். அப்படின்னா நீங்கள் எடுக்க தேவையில்லை. மேபி போட்டால் ஒர்க் ஆகும், ஆனால் நம்மளுக்கு தேவையான இமேஜை வந்து லோகோ வைக்கும் போது கொஞ்சம் இஷ்யூ ஆகும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், அவ்வளோதான் பேசிக்காக ஸ்டெப்பு. முதல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னோட டிஸ்கிரிப்ஷனில் போய் இந்த ஃபைலை வந்து டவுன்லோட் பண்ண போகிறீங்க. டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாத்தில் வந்து வச்சுக்க போகிறீங்க. வச்சுக்கிட்டு அதில் போய் மாடிஃபை பண்ண போகிறீங்க, லைக் கஸ்டமைஸ் பண்ண போகிறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூ இமேஜோட யூஆர்எல், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சிஸ்டத்தோட லைக் இஎக்ஸி ஃபைல் இருக்கிற யூஆர்எல், அந்த இதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். கஸ்டமைஸ் பண்ண இது யூஆர்எல் வந்து லைக் டிஃபால்ட்டாக இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. இப்போ வந்து நான் இந்த ஃபார்மேட்டில் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு தெரியறதுக்காக வந்து நான் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிட்டு அந்த ஃபார்மேட்டை வந்து நான் டாட் டிஎக்ஸ்டி அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ வந்து என்ன டாட் டிஎக்ஸ்டியாக வந்திருக்கு. இப்போ அதை ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, இப்போ போன இதில் பார்த்துருப்பீங்க, ஸ்கிரிப்ட் இந்த மாதிரி இருந்திருக்காது, கொஞ்சம் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்க, பார்த்தாலே தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லோக்கல் யூஆர்எல் போட்டுட்டு ஒன்று டூ தான் போட்டுருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இமேஜ், நம்ம என்ன இமேஜ் எடுத்துருக்கோம்னா லைக் அம்பாசிடர் காருன்னு நினைக்கிறேன். நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ்ன்ற இதில் டவுன்லோட் ஆகலை. அதனால நம்ம மாப்பிள்ளைகிட்ட கேட்டு அப்போ அந்த மாதிரி பார்த்து அனுப்பலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம். இப்போ உடனே பார்த்தோம் வந்துருச்சு. அப்போ நான் பார்க்கும்போது கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு கோ கொடுக்குறேன். ஓகே, கார் இமேஜ் வந்துருச்சா, அவ்வளோதான். அடுத்து அந்த இதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் இதில் வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிடிபியில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த இஎக்ஸி பாத் வந்து இங்கே இருக்கும். ஓகேவா? அதாவது லைக் இந்த இடத்த தான் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? எந்த ஃபைல்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலா, இந்த மாதிரி ஃபைல் தான். ஓகேவா?
எப்பயுமே நம்ம ஒரு ஃபைலை போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் உங்களுக்கு ஒரு இஷ்யூலாம் வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சில நேரத்துக்கு வந்து நீங்கள் அந்த var dot H T W W dot H T M L அதில் போய் நீங்கள் போஸ்ட் பண்ணுறப்ப பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அதை எக்ஸிட் கொடுத்து வெளியே வந்துருங்க. திருப்பி ஒர்க் பண்ணா ஒர்க் ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் எக்ஸிட் கொடுத்து வெளியே வந்துட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்கிரிப்டில் நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் போட்டிருக்கீங்களோ அந்த மாதிரி பாத்திர வந்து நீங்கள் கரெக்டாக வைங்க. போஸ்ட் பண்ணுறது வந்து இந்த இஎக்ஸினா இந்த இஎக்ஸி ஃபைல் இந்த பாத்துல இருந்து நீங்கள் போஸ்ட் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ணுறோம்னா அங்கே டிசைன் பண்ண ஆரம்பிக்குதுன்னா இந்த ஃபைலில் இருக்கிறது வந்து இந்த ஐபி வந்து போஸ்ட்ல இருக்கணும். போஸ்ட்ல இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வரும், இல்லாட்டி சம நிறைய எரர் வரும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, இந்த ஃபைலை வந்து நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இமேஜை போட்டுட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட போஸ்ட். இப்போ நான் வந்து இந்த இடத்துல நான் போஸ்ட் ஃபைல் ஜென்ரேட் பண்ணணும். நான் என்ன பண்ணாமல் வச்சிருக்கேன், அதனால வந்து இப்போ அந்த பாத்துக்கு நான் போகிறேன். ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கிறேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நோட்ஸ் இருக்குது. உங்களுக்கு மேபி டிசபிள் ஆக வச்சு காமிக்கலாம். Okay, wait, second display. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தெரியும் நினைக்கிறேன். நான் இங்கே செகண்ட் டிஸ்பிளேல போகிறேன். லைக் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உங்களுக்கு ஒவ்வொன்றுமே டீட்டெயிலாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அதை மட்டும் நான் மென்ஷன் பண்ணல போல. அதுக்கப்புறம் வந்து அந்த இதில் வந்து டிஎக்ஸ்டின்னு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் முதல்ல கஸ்டமைஸ் பண்ணணும். நான் சொன்ன இப்போ மெத்தடை வந்து கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மெத்தடு. ஓகேவா? மேக்ஸிமம் நான் உங்களுக்கு கொடுத்த நோட்ஸை வந்து ஹேண்டில் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கிறேன். One minute. இப்போ நம்ம வந்து அந்த பாத்துக்குள்ளே போயிட்டு நம்ம எப்படி கஸ்டமைஸ் பண்ணுறதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? நான் டெர்மினலில் போகிறேன். எல்எஸ் சாரி எல்எஸ் கொடுக்குறேன். நம்ம சிடி டெஸ்க்டாப்புக்குள்ளே வந்து மெட்டஸ்பிளாய்டில் ட்ரோஜோனுக்குள்ளே வச்சுருக்கோம். ஓகேவா? இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோஜோன் பேஸ் பண்ணி தான் ஒரு இதுக்குள்ளே ஒரு விஷயத்தை மறைக்கிறது. அது வந்து ஸ்டெக்னோகிராஃபி அப்படின்ற மெத்தட்லாம் சொல்லுவாங்க. இதை நம்ம யூஸ் பண்ணுறது பேக் டோரில் யூஸ் பண்ணுறதுனால அந்த மாதிரி பேர் வச்சிருக்கோம். ஓகேவா? டெஸ்க்டாப் ஓகே, நான் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, சிடி டேப் போட்டாச்சு. சிடி எனக்கு அதெல்லாம் அந்த அதுக்கப்புறம் என்ன பார்த்துருக்குன்னு தெரிஞ்சா நல்லா சொல்லிட்டேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே டிஎக்ஸ்டின்னு ஒரு ஃபைல் இருக்கா? ஆமாம், உங்களுக்காக நான் செஞ்சு காமிக்கிறதுக்காக டிஃபால்ட் இதை எடுத்துக்கிறேன். நேனோ டிஃபால்ட் டெக்ஸ்ட் பெருசாகிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி தான் இருக்குது. ஓகேவா? டிஃபால்ட்டாக இந்த மாதிரி தான் இருக்கும். முதல் எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இன்னொரு நான் டிஎக்ஸ்டி ஏஐ டிஎக்ஸ்டி எடுத்துக்கிறேன். அதில் நான் பண்ணி பார்த்துருக்கனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து இந்த ஓப்பன் பண்ணும்போது இந்த இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. மொதல் இதை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கோடை வந்து செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும் இந்த கோடுக்கும் இந்த கோடுக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் யூஆர்எல்னு சொன்னேன்ல, அந்த கார் யூஆர்எல்லை வந்து நான் இங்கே எடுத்துக்கிறேன். ஓகே, இது வரையும் இருக்குது. சரி, ஹெச்டிடிபியிலேருந்து ஜீரோ அது வரை இருக்கிறது வந்து காரோட யூஆர்எல். ஓகேவா? இப்போ வந்து நான் இங்கே வந்து கர்சரை மூவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் மூவ் பண்ணாமல் போட்டிங்கன்னா அங்கே வந்து பேஸ்ட் ஆயிரும். ஓகேவா? இப்போ வந்து ஒன்றுக்கு முன்னாடி இது பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல்லாக வந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். நம்ம இந்த டெர்மினலில் வந்து இந்த மாதிரி தெரியாது. இது இப்போ தெரியுதா? இந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து எந்த பாத்தில் டவுன்லோட் பண்ணணுமோ அந்த பாத்தை வைக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த அந்த ஃபைலை வந்து போஸ்ட் பண்ணுவோம். இப்போ வந்து இந்த பாத்தில் வந்து இந்த இதுதானே இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து முதல் இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் வேணாம், இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை போட்டேன். இப்போ டூவில் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம ஹோஸ்ட் பண்ண வேண்டிய பாத்து லைக் இந்த இடத்துல இருந்து நம்ம லோக்கலாக வந்து அங்கே போகணும். அப்போனா இந்த இடத்துல இருந்து ஹோஸ்ட் பண்ணணும். அப்போ ஒன்றும் இல்லை, எந்த இடத்துல நீங்கள் ஃபைலை இருந்து ஹோஸ்ட் பண்ண போகிறீங்க, அதாவது இந்த ஏஐயை வந்து இஎக்ஸியாக மாற்றி ஏயு த்ரீயாக மாற்றி ஏயு த்ரீயை இஎக்ஸியாக மாற்றி அனுப்ப போகிறது மெத்தட். ஓகேவா? இப்போ வந்து ஓப்பன் டெர்மினல் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் டெர்மினல் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து எல்எஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஃபைல் இருக்கும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை ஆன் பண்ண போகிறோம். ஓகேவா? அப்போ ஹெச்டிடிபி சர்வர் பி கமெண்ட்டை காப்பி பண்ணி இந்த இடத்துல போட்டுருங்க. முதல்ல நான் தமிழில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தனியாக ஒரு வீடியோ மாதிரி நான் க்ரியேட் பண்ணுறேன், ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்க மாதிரி. ஏன்னா நம்மளோட இதில் வந்து இங்கிலீஷில் இதை பார்க்குறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க, அதனால இங்கிலீஷில் பார்ப்போம். இப்போ அதுக்கு தமிழில் மட்டும் பார்ப்போம். இதை காப்பி பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் காப்பி பண்ணாலும் சரி தான், இதை நீங்கள் காப்பி பண்ணாலும் சரி தான். ஓகேவா? இப்போ வந்து அட்டாக் விக்டிமோட மிஷினுக்குள்ளே போயிட்டு ஜஸ்ட்டு அந்த இதை வந்து போட்டு பாருங்கள் ஒர்க் ஆகுதான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலு ஓகேவா, ஆனால் இதுக்குள்ளே தான் இந்த ஏஐ டாட் இஎக்ஸியும் இருக்குது. ஓகேவா? நீங்கள் வந்து டேரெக்டாக அப்படி போட்டாலும் சரி தான், இல்லாட்டி லைக் இந்த மாதிரி போட்டாலும் சரி தான். மொதல் வந்து நான் கொடுத்துட்டு ட்ரோஜோன் எயிட்டி எயிட்டி அந்த மாதிரி கொடுத்துருக்கேன்ல, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக டவுன்லோட் ஆகும். இல்லாட்டி ஒரு பாப் அப் மாதிரி வந்து அதுக்கப்புறம் டவுன்லோட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பேஸ்ட் பண்ணுறேன், அது காப்பி ஆகல போல.
இப்போ பேஸ்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். நான் ஃபயர் வால் ஒரு தடவை செக் பண்ணிடுவோம். ஏன்னா ஃபயர் வால் வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி ஆன் ஆகிக்கிறது. ஆன்டிவைரஸ் சாரி நம்ம என்னதான் ஆஃப் பண்ணாலும் அந்த ரியல் டைம் வந்து ஆன் ஆகிக்கிறது. வெளியே பார்க்க அப்படி தெரியுது, நான் உள்ள ஆன் ஆகிக்கிறது. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இஎக்ஸி ஃபைல் டவுன்லோட் பண்ணணும். அதனால் ஏஐடிஎக்ஸ்டி அந்த மாதிரி இருக்கா, அதை கிளிக் பண்ணால் மட்டும்தான் இங்கே வந்து டவுன்லோட் சிம்பிள் காம் ஆக ஆரம்பிக்கும். இதே இது நீங்கள் அப்படியே அந்த பாத்தை வந்து கொடுத்துருங்க. என்ன இருக்குது, one dot A I hyphen T X T dot E X E இந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் டவு கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மேக்ஸிமம் இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ண பாருங்கள். இப்போ நான் டவுன்லோட் பண்ணல, ஏன்னா இந்த ஃபைல் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஓகேவா? அதனால நான் வந்து டவுன்லோட் பண்ணல. ஓகே ஓகே இங்கே வந்து ஒரு சில இஎக்ஸி காமிக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தா லிஸ்ட்டில் வந்து ஒரு சில ஃபீச்சர் இருக்க மாதிரி இருக்கும், அதனால ஆகாது. விண்டோஸ் டென் ப்ரோவில் அந்த மாதிரி காமிக்காது. நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஃபீச்சர் வந்து வச்சிருப்பாங்க. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் தான் இருக்கும், அது இஎக்ஸியாக இருக்குது. இன்னொரு விஷயம் இதில் மெயினாக என்ன பார்க்க போகிறேன்னா, அதில் வந்து இந்த மாதிரி அட்மினாக வந்து பார்க்குற இமேஜ் வந்து இந்த மாதிரி இருக்கிறதா இமேஜ். ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி வர்றதா இமேஜ். ஓகே தானே? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்மினோட சிம்பிள் காமிக்குதா? இது எதுக்கு காமிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இஎக்ஸி ஃபைல் பின்னாடி வச்சிருக்கோம், இருந்தாலும் எதுக்கு காமிக்குதுன்னா, லைக் நீங்கள் விண்டோஸ் டென் ப்ரோ அதுக்கப்புறம் லெவல் இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி காமிக்கும். நீங்கள் நார்மலாக விண்டோஸ் டென்னில் என்டர்பிரைஸ் எடிஷன் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து டேரெக்டாக இமேஜ் மாதிரி தான் காமிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சில லூப் ஹோல்லாம் இருக்குது, அதில் வந்து நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறது. இதெல்லாம் இன்னும் டீப்பாக போகிறதெல்லாம் அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு அந்த பேசிக்காக எப்படிலாம் ஒர்க் ஆகுதுன்றதை மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? நம்மளுக்கு முதல் அவ்வளோ கற்றுக்கிறோம்னா முதல் நம்ம வந்து பேசிக் ஸ்டெப் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு பண்ணியாச்சு. ஒவ்வொரு தடவையும் நோட்ஸ் பார்த்துக்கோங்க, ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேவா? இப்போதே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எடிட்லாம் பண்ணி ஹோ ஹோஸ்ட் ஆப்ஷனும் பண்ணியாச்சு. ஓகேவா? ஜஸ்ட் ஹோஸ்ட் ஆப்ஷன் பண்ணுங்க, நான் ஒர்க் ஆகுறதுக்காக அப்படி காமிச்சேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாத்தை வந்து நான் மொதல் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அங்கே ஒன்றில் வந்து பார்த்தா இமேஜ் கொடுத்துருக்கேன். ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த இஎக்ஸ் ஃபைலை வந்து பின்னாடி போட்டிருக்கேன். இந்த இமேஜை தொட்டு ஓப்பன் பண்ணால் இஎக்ஸி ஃபைல் எக்ஸிக்யூட் ஆகும். அதுலேருந்து நம்ம கனெக்ஷன் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம இஎக்ஸி ஃபைலாக இருக்குது. ஓகே, நம்மளுக்கு வந்து ஆனால் இஎக்ஸி ஃபைல் அங்கே முன்னாடி வச்சிருக்கனால இப்படி பண்ணிட்டு இதை வந்து மினிமைஸ் பண்ணிக்கோங்க. முதல் ஸ்டெப்பில் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்க. ரெண்டாவது வந்து என்ன பண்ணுவோம், அதை வந்து எடிட் பண்ணியாச்சு. எடிட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இருக்க ரீநேம் அதில் போய் டிஎக்ஸியை எடுத்துட்டு இந்த மாதிரி ஏயு த்ரீன்ற ஃபைலை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அந்த ஃபைல் இந்த மாதிரி வந்துடும். இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கஸ்டமைஸில் யூஸ் பண்ணுறதுனால டிஃபால்ட்டாக வந்து அந்த கம்பைலர் வந்து இருக்கும். இந்த கம்பைலர் இது வந்து ஸ்கிரிப்ட் கம்பைலர்னு வாங்க, ஆட்டோடிட் அந்த அவங்களோட இது. ஓகேவா? இப்போ இந்த கம் கம்பைலரை வந்து நான் ஸ்டார்ட் அப் பண்ணுறேன்.
ஒன்றும் ஆ ஓகே வந்துருச்சா? இப்போ வந்து அதை எப்படி நான் இஎக்ஸ் ஃபார்மேட்டாக மாற்றுறது? டெஸ்டினேஷன் இஎக்ஸி, நீங்கள் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் இஎக்ஸியாக இருந்து அதை ஏஐ மாற்றணும்னாலும் மாற்றிக்கலாம். இப்போ வந்து எனக்கு டெஸ்டினேஷன் இது கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே டே டேரெக்டாக காமிச்சிருது அந்த ஃபைலு. இருந்தாலும் நம்ம போகிறதுக்கு வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே போவோம். இதுக்குள்ளே போயாச்சு. மெட் மெட்டஸ்பிளாய்டு ட்ரோஜோனு எந்த இது வேணும், நம்ம ஏஐ இது பார்ப்போம். அதனால் அதை கொடுத்தாச்சு. ஓகே, ட்ரோஜோனில் ஏஐ வந்து உள்ள வந்துருச்சு. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஐக்கான் வைக்க போகிறோம். இந்த ஐக்கானுக்கு வந்து சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதையும் கொடுத்துறேன், ஐக்கான் சைட்டுன்ட்டு. ஓகேவா? ப்ரௌசர் எங்கே இருக்குது? ஓகே, இங்கே இருக்குது. இப்போ வந்து இதை கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் டேப் கிளிக் பண்ணுறேன். இந்த இதை வந்து பேஸ்ட் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இமேஜ் வேணுமோ அந்த இமேஜுக்கு வந்து ஒரு ஐக்கான் வந்து கிரியேட் பண்ணி தரும். சிம்பிளாக பேஸ்ட் பண்ணிட்டேன். எதுக்கு லோட் ஆகலை? ம் ஓகே, லோட் ஆகுது. அது கொஞ்சம் லேக் இஷ்யூ இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ஓரளவு பேசிக் மாடல் சிஸ்டம்னால அந்த மாதிரி இருக்குது. கேமிங் லேப்டாப் இந்த மாதிரினா ஓகே தான். ஓகேவா? இப்போ வந்து நமக்கு தேவைப்படுற இமேஜை வந்து நம்ம இங்கேருந்து எடுக்கணும். நம்ம வந்து கார் இமேஜ் வேணும். அப்போ இங்கே அம்பாசிடர் கார் இருக்குது. நான் சும்மா கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இங்கே டவுன்லோட் பண்ணிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நீங்கள் வந்து அந்த உங்களோட பாத்துக்குள்ளே போனீங்கன்னா இப்போ இமேஜ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேவா? ஐக்கான்ட்டு வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் அந்த பாத்துக்குள்ளே போனீங்கன்னா இந்த இஎக்ஸி வந்து இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த இமேஜ் இருக்குது, ஆனால் நம்ம இதில் இருக்கிறனால காமிக்கல. இதே நாங்கள் ஷேர் பண்ணும்போது காமிக்கும். இதை எப்படி நம்ம ஷேர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த இது இருக்கா, நான் முன்னாடி வந்து டவுன்லோட் பண்ணேன் பார்த்தியா, இந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம ஏற்கனவே வந்து போஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். லைக் இந்த போஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், இந்த இடத்துல வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்டிம் மிஷினில் போனேன், ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏஏ டிஎக்ஸ்டி டாட் you எல்லாமே காமிக்குது. அதே மாதிரி இஎக்ஸியும் காமிக்குது. இப்போ டவுன்லோட் பண்ணி உள்ளே இருந்து ஏற்றி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏற்றி வச்சீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் காமிக்கும். நம்ம என்டர்பிரைஸ் என்டர்பிரைஸ் எடிஷனில் வந்து இந்த மாதிரி தான் காமிக்கும். நீங்கள் ஜஸ்ட் இந்த டபுள் கிளிக் பண்ணாலே இமேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஆனால் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் டபுள் கிளிக் பண்ணாலும் அட்மினோட அக்சஸ் கேட்கும். ஏன்னா நம்ம வந்து ப்ரோ வெர்ஷன் யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து ப்ரோ வெர்ஷன் யூஸ் பண்ணுறதுனால மேபி அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? டென் ப்ரோன்னு இருக்குது. ஓகே, இந்த மாதிரி கொடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா முதல் கான்செப்ட் மாதிரி தான் நீங்கள் பேலோட ஜென்ரேட் பண்ணுறதுக்கு வந்து எம்எஸ்எஃப் வேணுன்றதை வந்து யூஸ் பண்ணீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா அதை வந்து ரிசீவ் ரிசீவ் பண்ணுறதுக்காக நம்ம அதுக்கும் கமாண்ட் கொடுக்கணும். இதை நான் எக்ஸ் இன்னும் கொடுத்துட்டு இப்போ வந்து நான் வந்து அதை கேதர் பண்ணுறதுக்காக கமாண்ட் வந்து நான் கொடுக்க போகிறேன். எம்எஸ்எஃப் கன்சோல் சும்மா இங்கே நான் கொடுக்குறேன். அது ஒரு சில வார்த்தையை மட்டும் எம்எஸ்எஃப் கன்சோல் கொடுத்துட்டு அதை ஆன் பண்ணிடுறேன். ஓகேவா?
ஒரு டூ மினிட்ஸ் ஆகும். முதல் நீங்கள் எப்பயுமே நீங்கள் முதல் வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கிடைக்கும். மெட்டாஸ்ப்ளாய்ட் ஃப்ரேம் ஒர்க் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஓகே, வந்துருச்சு. இப்போ ஷோ ஓபிடின்னு கொடுத்து டேப் கொடுத்தா ஷோ ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து use X exploit multi handler கொடுத்தீங்கன்னா அந்த ஹேண்ட்லருக்குள்ளே போயிடும். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ஃபார்மேட்டில் இருக்கிற லைக் இப்போ வந்து நம்ம விண்டோஸை வந்து இந்த இருக்கிற மெட்டல் பீட்டர் மூலமாக வந்து நம்ம அக்சஸ் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த கமாண்ட் கொடுக்குறோம். கொடுத்துட்டு ஷோ டீம் கொடுத்தாலும் சரி, அந்த அப்பர் ஆரோ கொடுத்தாலும் சரி, அதான் இந்த மாதிரி வரும். வந்ததுக்கப்புறம் இப்போ நம்மளோட ஐபி என்னான்னு பார்க்கணும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து ஐபி செக் பண்ணிக்கோங்க, அதை என்னை பொறுத்தவரைக்கும் பெட்டர். If config கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் set I P set sorry set L host அங்கே என்ன கொடுத்துருக்கோ அதை பாருங்கள். உங்கள் போர்ட் நம்பரை மாற்றணும். டிஃபால்ட்டாக செல் ஹோஸ்ட் அந்த காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணிடுங்க, செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் செட் எல் போர்ட் கதவு எண் போட்டு கொடுத்துட்டு இப்போ வந்து எயிட்டி எயிட்டின்னு கொடுத்துருவோம். நம்ம இருக்க போர்ட் எயிட் சிக்ஸ் எயிட்டி eighty. இப்போ வந்து ஷோ ஆப்ஷனுக்கு வந்து அப்பர் ஆரோ கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கும். முதல் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகலை, இப்போ பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ வந்து எக்ஸ்பிளாய் கொடுப்போம், இல்லை ரன்னு கொடுப்போம். போன தடவை ரன் எக்ஸ்பிளாய் கொடுத்துருப்போம், இந்த தடவை ரன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இந்த இந்த ஐபியிலேருந்து அந்த ஒரு சிஸ்டத்தில் ஏதாச்சும் ஒரு இது அதாவது எக்ஸிக்யூட் ஆச்சுன்னா அப்போ வந்து இதுக்கு வந்து ரெக்வஸ்ட் வரும். அதாவது அந்த ரெக்வஸ்ட் அந்த ரெக்வஸ்ட் வரும்போது அதை வந்து வாங்கி வச்சுக்கிறோம். அந்த அந்த இதுல ரெக்வஸ்ட் வந்தாலே குடு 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 குடுன்னு வாங்கி வச்சுக்கிறோம். ஓகேவா? இப்போ வந்து விக்டி மிஷினுக்கு போவோம். இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நார்மலாக ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஆனால் இதில் நம்ம இந்த மாதிரி இது இல்லாதனால அப்படி ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இப்போ நான் இதை டபுள் கிளிக் பண்ணுறேன், கொடுக்குறேன். எதனால் ஓப்பன் ஆகலை? இந்த ஃபைலை கூட நம்ம ஓப்பன் பண்ணுவோம், ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரே தான் இருக்குது. ஒரு மினிட் நான் செக் பண்ணிட்டு வரேன். சரி, அது வந்து எதுக்குன்னா ஆல்ரெடி வந்து இந்த இது ஓப்பன் ஆகிருக்கு. ஆல்ரெடி அந்த கனெக்ஷன்லேருந்து நம்மளுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் எக்ஸிட் கொடுக்குறேன். இந்த நம்மளோட இது அந்த ஐபி, இது வந்து டார்கெட்டோட இது. ஓகேவா? அவங்க இதில் வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்ட் ஆகிருக்கு, அதனால தான் அந்த மாதிரி நம்மளுக்கு வரலைன்னு காமிச்சிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? இப்போ வந்து நான் வந்து சிஸ் இன்ஃபோ ஓகே, வந்துடுச்சு. டென். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மொதல் வந்து அந்த மாதிரி டவுன்லோட் ஆகாம, அதாவது இன்ஸ்டால் ஆகி ரன்னில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வராது. ஓகே, இந்த மாதிரி தேடி அங்கே போய் நம்ம ஆஃப் பண்ணோம்னா அந்த மாதிரி வரும், அவ்வளோதான். மிச்சப்படி வேறு ஒன்றும் பெருசாலாம் இல்லை. நீங்கள் நார்மலாக அங்கே அங்கேருந்து டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் கொடுத்து அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்தாலும் சரி, உங்கள் சிஸ்டம் வந்து என்டர்பிரைஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட் ஃபோட்டோ ரிவ்யூ பண்ணால ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தது எப்படின்னா, லைக் அந்த இமேஜ் இருக்கும், அதை வந்து நம்ம வந்து அட்மினிஸ்ட்ரேட்டராகவோ இல்லை டபுள் கிளிக் பண்ணியோ எப்படியோ ஒரு பாப்பப் மாதிரி வந்து அதை வந்து அட்மின் ஆக்சஸ் கேட்டு இன்ஸ்டால் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணுற மெத்தட் பார்த்தீங்கன்னா like right to left over ரைட்டுன்ற ஒரு கான்செப்ட் படி யூஸ் பண்ணுறதுனால ஜஸ்ட் அந்த இமேஜை கிளிக் பண்ணோடனே அந்த பாப்பப் ப்ரிவியூ ஆப்ஷன் வந்த உடனேயுமே பின்னாடி பேக் எண்டில் வந்து நம்மளுக்கு கனெக்ஷன் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மெத்தட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இதை பற்றி பார்ப்போம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த சிஸ்டம்குள்ளே காம்ப்ரமைஸ் கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? இப்போ காம்ப்ரமைஸ் ஆன சிஸ்டத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து ஐபி கான்ஃபிக் கொடுத்தாலும் அந்த சிஸ்டத்தில் இருக்கிற ஐபி எல்லாமே வரும். லைக் if config கொடுத்தாலும் வரும். ஏஆர்பி எப்பயுமே ஒரு அட்டாக்கர் வந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கன்னா ஏஆர்பிஏ வந்து கொடுத்து என்னென்ன சிஸ்டம்லாம் கனெக்டில் இருக்குது அந்த நெட்ஒர்க்கில், இதில் அதோட கேட்வே யார் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து கவர் எடுத்து வச்சுக்கிடுவார். அது மூலமாக தான் அதுக்கப்புறம் அவர் வந்து இனிஷியேட் பண்ணுவார் ஒவ்வொரு அட்டாக்கையும். ஓகேவா? இப்போ வந்து நான் செகண்ட் ஸ்க்ரீனை வந்து காமிக்கிறேன். இந்த செகண்ட் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். லைக் என்னோட அம்புக்குறி தெரியுதா? தெரியல. ஓகே, நான் ஸ்க்ரோல் பண்ணுறது தெரியும், நான் வைக்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இந்த மெத்தட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு லெஃப்ட் ஓவர் ரைட்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பாப்அப் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணும்போது நம்ம விக்டிம் வந்து பார்த்தாங்கன்னா அது இஎக்ஸி ஃபைலாக இருக்குது, என்னடா இமேஜ் தான் ஏற்றணும், இஎக்ஸி ஃபைலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகப்படி வந்து போயிடுவாங்க. நம்ம நார்மல் பீப்புளே ஒரு சில பேர் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி டவுட் வரும். இதே இது ஒரு ஐடி ப்ரொஃபஷனல் இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து அப்போ இது ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை டெலிட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது ஏதோ நம்மளுக்கு போடுற குக்கி போடுற குக்கி ஸ்பூஃபிங் மாதிரி இருக்குது அட்டாக்கு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதை வந்து எப்படி வந்து அவங்களுக்கு தெரியாமல் ஏமாத்துறது அப்படின்றத வந்து இந்த மெத்தடில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து எப்படி ஒர்க் ஆகுன்றதை பார்ப்போம். இப்போ நம்ம ஜேபிஜி போடுற இடத்துல ஜிபிஜேன்றது இருக்கும். அந்த ஜிபிஜே வந்து போட்டுட்டு பிஎன்ஜி போடுற இடத்துல ஜிஎன்பின்னு போடுவோம். இப்போ போ இந்த இடத்துல நம்ம போட்டுட்டு இதுக்கு வந்து இங்கே இஎக்ஸ்ன்னு இருக்கா, இங்கே வந்து நம்ம வந்து லைக் உங்களுக்கு இப்போ எந்த மாதிரி சொல்கிறேன்னா, இப்போ வந்து நான் இந்த இடத்துல வந்து இதை நான் டெலிட் பண்ணுறேன், இஎக்ஸ்ன்றதை டெலிட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜேபிஜின்றதை வந்து இதில் இந்த மெத்தடில் நம்ம வந்து ஸ்பூஃப் பண்ணுறதுக்காக ஜிபிஜே கொடுக்குறேன், டாட் இஎக்ஸி. இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து என்ன கொடுத்தேன், ஜேபிஜேன்னு தான் கொடுத்தேன். இந்த இடத்துல கடைசி இஎக்ஸி கொடுத்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எப்படி மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அதுக்கு வந்து நான் வந்து ரைட் டு லெஃப்ட்ன்ற ஓவர் ரைட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட இது வந்து இந்த தான் இருக்குது லிங்க்கு. இப்போ வந்து நான் அதை காமிக்கிறேன்.
இதான் அதோட சைட்டு. ஓகேவா? இந்த சைட்டில் வந்து நீங்கள் நார்மலாக வந்து முதல் வந்து அந்த மாதிரி போட்டுருங்க. லைக் எப்படின்னா இந்த மாதிரி நான் உங்களுக்காக நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவே காமிக்கிறேன். ஓகே, டெலிட் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் அந்த பிக்சரோட இதை இதை மட்டும் சும்மா லைக் பிக் ஐஃபன் பாப்பப் அப்படின்றத கொடுத்துட்டு இப்பயும் அந்த மெத்தட் வந்து ஒர்க் ஆகுது. இப்போ ஒர்க் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் நான் வேறு இடத்துல போய் பண்ணுறேன். ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாமே அந்த இது இது ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்குது. ஓகே, இந்த இடத்துல நான் போடுறேன். போட்டுட்டு இப்போ வந்து ஜேபிஜி ஜேபிஜே ஜேபிஜே தானே, அப்போ ஜேபிஜி ஒரு தடவை பார்த்துக்கோங்க, கொஞ்சம் குழப்பம் கன்ஃபியூஸ் ஆகுது. ஓகே, ஜிபி ஜேபிஜேவை ஜிபிஜேன்னு கொடுப்போம். ஜிபிஜே டாட் இஎக்ஸ்இ. ஓ, இங்கேயும் அந்த ஃபார்மேட் ஒர்க் ஆகுது. நம்ம வந்து மொதல் ஒரு தடவை கொடுத்தனால அந்த ஃபார்மேட் வந்து ஒர்க் ஆகிக்கிட்டே இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. லைக் இப்போயும் இந்த ஜிபிஜே டாட் இஎக்ஸ்இ கொடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துருச்சா? இப்போ வந்து இதை வந்து காப்பி பண்ணிடுங்க. காப்பி பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம இப்போ வந்து நான் மினிமைஸ் பண்ணிடுறேன். செகண்ட் ஸ்க்ரீனை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ வந்து விக்டிம் மிஷினில் போயிட்டு நம்ம ஹோஸ்ட் பண்ணுவோம்ல, ஹோஸ்ட் பண்ணும் போதே என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஹோஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து இதை ரைட் கிளிக் பண்ணிட்டு நான் இப்போதைக்கு நான் இதை காப்பி பண்ணி இங்கே ஒரு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. இந்த மாதிரி வந்துருச்சா காப்பிடுன்ட்டு. இப்போ வந்து அங்கே வந்து நான் அந்த ஃபார்மேட்டை வந்து நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா ம் இப்போ வந்து அந்த இதை பார்த்து வந்து நான் கொடுக்குறேன். ஓகேவா? அந்த மாதிரி மாறிடுச்சு. ரீநேம் கொடுத்துட்றேன். மாறிடுச்சுன்னா காப்பி பண்ணது தானே. இப்போ வந்து இந்த ஃபைல் வந்து ஹோஸ்ட்டில் இருக்கா? ஓகே, ஹோஸ்ட்டில் தான் இருக்குது. இப்போ வந்து விக்டிமோட மிஷினுக்குள்ளே போகிறேன். விர்ச்சுவலாக யூஸ் பண்ணும்போது எப்பயுமே விண்டோஸ் டென் வந்து இந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஜஸ்ட் நம்மளுக்கு டெஸ்டிங் பர்பஸ் வேறு சிஸ்டமாக நம்ம பார்க்க முடியும். ஓகே, இதை வந்து நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். இன்னொன்று சொல்ல மாட்டேன், அப்படி உங்களுக்கு சப்போஸ் அந்த மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணியும் அந்த கேப்ஸ் மெமரியில் பல இது வந்துக்கிட்டே இருக்குன்னா நான் சொல்கிற அந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். கீபோர்டில் கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு டெலிட்டு அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கிளியர் கேட்ச் வரும். கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து எல்லாமே வர்றது வந்து நீங்கள் புதுசாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இது ஒரு ஐபி தான், நம்ம ஜேபிஜேன்னு மாற்றிருக்கோம். ஓகேவா? கொடுக்குறேன். கொடுத்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா இதா இருக்கா கார் டாட் ஜேபிஇஜே அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் வந்து ஒரு இது காமிக்குது. அதுக்கப்புறம் இதாக இருக்குது, நம்ம சாரி மாற்றி காமிச்சிட்டேன். இதாக இருக்குது ஜேபிஜே ஃபார்மேட்டில் இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி வருது. அதுக்கு முன்னாடி நான் ஆன்டிவைரஸ் ஏதாச்சும் ஆனில் இருக்கான்னு ஒரு வெரிஃபை பண்ணிக்கிறேன். எது இல்லை. இப்போ நான் வந்து கொடுத்துட்டு கீப் கொடுத்துட்டு எனிவே கொடுத்துட்டேன். இந்த ஃபைல் வந்து இந்த பாத்தில் வந்துருச்சு. ஓகேவா? இப்போ வந்து சிஸ்டம் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, லிசன் பண்ணுறதுல சிஸ்டம் ஃபுல்லாக வந்து இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து நான் வந்து கண்ட்ரோல் சி கொடுக்குறேன், கண்ட்ரோல் எக்ஸ் எஸ். ஓகே, இப்போ வந்து ஷோ அதாவது அப்பர் மெனு கூட ஆரம்பிக்கிறேன், ஷோ ஆப்ஷன் கொடுக்குறேன். ஷோ ஆப்ஷன் கொடுத்தா நம்ம ஐபியில் தான் இருக்குது. நான் ஜஸ்ட்டு ரன்னுன்றதை வந்து ஒரு தடவை கிளிக் பண்ணி விட்டுறேன். இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்றது வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம வந்து லைக் மேன் இன் the மிடிலுக்கு வந்து பெட்டர் கேப் டூல் யூஸ் பண்ணுறது, அதை எப்படி மேனுவலாக யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி ஜியூஐயில் யூஸ் பண்ணுறது அப்படின்றது நானும் லேர்ன் பண்ணியிருக்கேன் நல்லாவும். அதை வந்து இதுக்கப்புறம் வந்து வீடியோவில் மேக்ஸிமம் போட பார்க்குறேன். இதுக்கப்புறம் டைம் இருந்தால் போட பார்க்குறேன். ஏன்னா நம்ம லேர்னிங் அதிகமாக கற்றுக்கிட்டே போகணும். இது வீடியோ பண்ணி அதை எடிட் பண்ணி போடுற கொஞ்சம் டைம் வரல, அதனால தான் இவ்வளோ நாள் நான் பார்க்காம இருக்கேன். இது வந்து அதில் ஒரு முக்கியமான கான்செப்டாக இருந்துச்சு, அதனால எடுத்து போட்டேன். இன்னும் நிறையா இது பார்த்துருக்கோம், அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் போட பார்க்குறோம், போட பார்க்குறோம்னா போட பார்க்குறேன். ம் மதுரை ஸ்லாக் வரும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? லிசன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ம் இப்போ வந்து இந்த இமேஜை வந்து நான் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டராக வந்து ஓப்பன் பண்ணுறேன். என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி லைக் இந்த நான் முன்னாடி சொன்ன லைன் தான்.
அப்படின்னா நீங்கள் இமேஜ்.
என்டர்பிரைஸ் இதில் வந்து ஒர்க் ஆகும். இது வந்து ப்ரோவில் இருக்குது, அது லெவலில் இருக்குது. அதனால் அந்த அட்மின் வருது. நீங்கள் நார்மலாக தொட்டாலே ஓப்பன் ஆகும், அவ்வளோதான். இந்த கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மேபி உங்கள் சிஸ்டம் வந்து என்டர்பிரைஸாக இருந்துச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சரி, இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வேணும், இன்னும் நிறையா டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, tata, bye bye.